Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பொற்கோவில் ராஜகோபுரம். எவ்வளோ ஒரு அழகுன்னு பாருங்க. அந்த காலத்தில் வந்து இங்கிருந்தோ வந்து கல் எடுத்துட்டு கொண்டே கட்டி ராஜராஜ சோழன் வந்து கட்டிடுறாரு. ஆனால் வந்து அந்த சிற்பக்கலை வந்து இன்னும் மாறாமல் வந்து அப்படியே இருக்குது பாருங்க. இரவில் வந்து அப்படியே ஜொலிக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம ராஜராஜ சோழன் வந்து கட்டிய பெருமை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குது. ஆனால் அந்த அந்த ஒரு கல்லும் கூடி அப்படியே ஒரு டேமேஜ் ஆகாமல் அப்படியே வந்து அப்படியே இருக்கு பாருங்க. இந்த வந்து இந்த ஒவ்வொரு கல்லில் வந்து செதுக்கி செதுக்கி ராஜராஜ சோழன் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த பழமை மாறாமல் வந்து அப்படியே வந்து வந்து இருக்குன்னா உண்மையுமே நம்ம பெரும்படம் வந்து செய்யும். இது வந்து இந்த பெருமை தற்பெருமை எல்லாமே நம்ம ராஜராஜ சோழன் அவர்களை சேரும் பாருங்க. இந்த கோபுரத்தோட ஒரு சுழி இல்லாமல் அந்த காலத்தில் இருக்கிற அதே பொசிஷனோட வந்து இன்னும் இருக்குன்னா உண்மையுமே பெரிய விஷயம். ராஜராஜ சோழனின் தஞ்சை பொற்கோயில் அழகான சிறப்பான தோற்றம். அப்படியே வந்து அந்த அழகில் ஜொலிக்கும் ராஜராஜ சோழனின் தஞ்சை பொற்கோவில். இன்னும் அந்த பழமை மாறாமல் அப்படியே வந்து ஜொலிக்குது பாருங்க. எந்த கோவிலுக்கு இல்லாத பெருமை வந்து இந்த தஞ்சை பொற்கோவிலுக்கு இருக்குதுங்க. பழமை மாறாத ஒரு பொற்கோவில்னா அது தஞ்சாவூர் பொற்கோயில் தான்.